ஜெர்மனியின் வடக்கு ரைன் வெஸ்ட்பாலியாவின் மெண்டனில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் நாற்பத்தைந்து வயதுடைய நபர் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். குறித்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் வெள்ளிக்கிழமை அன்று ஒரு குடியிருப்பு பகுதியில் நடந்துள்ளது. காயமடைந்த நபர் துப்பாக்கி சூட்டு காயங்களுடன் ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். துப்பாக்கிச் சூடு நடத்தியவர் தப்பி ஓடிவிட்டதாக போலீசார் உறுதிப்படுத்தினர். சந்தேக நபர் கேனன் மெஹோவிக் என்ற பெயர் உடைய நாற்பது வயது நபர் ஆவார். அவரது புகைப்படத்தை வெளியிட்ட போலீசார் அவரிடம் இன்னும் துப்பாக்கி இருக்கலாம் என்று பொதுமக்களை எச்சரித்துள்ளனர். அவர் கருமையான முடி, பழுப்பு நிற கண்கள் மற்றும் அதிக எடை கொண்டவராக அடையாளப்படுத்தப்பட்டார். இதேவேளை சம்பவ இடத்திற்கு அருகில் நாற்பது வயதுடைய ஒரு பெண்ணும் கைது செய்யப்பட்டார். துப்பாக்கிச் சூட்டுக்கு பிறகு சந்தேக நபர் தப்பிப்பதற்கு அவர் உதவியதாக கூறப்படுகிறது. குற்றத்திற்கும் அவருக்கும் சம்மந்தம் உள்ளதா என்பதை போலீசார் விசாரித்து வருகின்றனர். மேலும் துப்பாக்கி சூட்டுக்கான காரணம் தொடர்பிலும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.